வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம். காலையில் வந்து குளிச்சுட்டு விளக்குலாம் விளக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடுலாம் காலையிலே தொடச்சிட்டு என் பையனுக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூல் இருந்தது. அவனுக்கு வந்து டிஃபன் மட்டும் செஞ்சு கொடுத்துட்டேன். அவன் வந்து அம்மா நான் இட்லியே எடுத்துக்கின்னு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் இட்லியும் வேர்க்கடலை சட்னியும் அரைச்சி அவனுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டு, பாப்பாவை வந்து பாப்பாவும் கிளாஸ் இருந்தது, அதனால் அவளையும் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய வேலையை ஆரம்பிச்சிட்டேன். காலையிலே வழுக்கெலாம் வதக்கி எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றுவாங்க, கார்த்திகை தீபம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து கார்த்திகை கிருத்திகைன்றதுனால முருகர் கோயிலுக்கு போவோம். அதுக்கப்புறம் மேலே வந்து சிவன் இருக்கார், சிவன் கோயிலுக்கு போவோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் வந்து தீபம் போடுவாங்க. அதையும் பார்த்துட்டு நாங்கள் வந்து ஆறு மணிக்கு மேலே தான் வந்து விளக்கேற்றுவோம் வீட்டில். அப்புறம் இந்த நல்ல நாள் வந்துட்டாவே வீட்டில் நிறைய வேலை இருக்குங்க. காலையில் எழுந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு பசங்களையும் ஸ்கூலில் அனுப்பிச்சிட்டு எல்லாத்தையும் நம்மளே தான் பார்க்கணும். அதுவும் இல்லாத இந்த மழை வந்ததுனால துணி இல்லாமல் நிறைய சேர்ந்து போச்சு. துணியும் சேர்த்து துவைச்சி காலையிலே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் விளக்கு வளர்க்குறேன். விளக்கு வந்து விளக்கு பவுட்ரு வச்சு தான் நான் வந்து விளக்குவேன். வாரத்தில் ஒரு நாள் நான் விளக்கு விளக்குவேன். செவ்வாய்க்கிழம வெள்ளிக்கிழம தவிர மீதி எல்லா நாள்லேயும் நான் வந்து விளக்கு விளக்கணும். ஏன்னா செவ்வாய்க்கிழம வெள்ளிக்கிழம விளக்கு விளக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபத்துக்கு நான் வந்து வெள்ளிக்கிழமை தாங்க விளக்கு வளர்க்குறேன். ஏன்னா அன்றைக்கே விளக்கி ஃப்ரெஷ்ஷாக இதுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கி தான் வந்து விளக்கு விளக்குனேன். விளக்கு விளக்கி முடிச்சிட்ட உடனே அகல் வாங்கியிருந்தார் எங்கள் வீட்டுக்கார். இருபத்தேழு அகல் ஏற்றணும்னு சொல்லியிருந்தேன். அதனால் அவர் வந்து முப்பத்தி ரெண்டோ முப்பத்தி மூணோ வாங்கின்னு வந்தார். அதை வந்து ஒரு மூணு மணி நேரம் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அன்றைக்கி வந்து வெயிலே இல்லைங்க, நிழல்லே தான் காய வச்சேன். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து விளக்குக்கெலாம் வச்சுருந்தேன். அப்போ வந்து எங்கள் பையனும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். அம்மா அம்மா நானும் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து மஞ்சள் மஞ்சள்லாம் தடவி தடவி வச்சான். நான் குங்குமம் வச்சேன். எங்கள் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கோலம் போடுறன்ற பேரில் நான் போட்ட கோலத்தில் கலர் அடிச்சுன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து கார்த்திகை தீபத்துக்கு எப்படி விளக்கு ஏற்றுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு விளக்கு வாங்கியாந்து அதில் நல்லா ஊற வச்சுட்டு சுண்ணாம்பு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா அதை உலர்த்தி வைப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவரை இலை இருக்கும். நிறைய பேர் வந்து கா அந்த டைமில் தான் வந்து அவரை கொடி போட்டிருப்பாங்க. அவரை இலை இருக்கும். அந்த அவரை இலையை வந்து நான் பிரித்து ஏத்தாந்துருவோம். அப்புறமாட்டி பார்த்திங்கன்னா மாட்டு சாணம் இருக்குங்க இல்லையா, அந்த மாட்டு சாணத்தை உருண்டை உருண்டையாக உருட்டி அந்த அவரை மே இலை மேலே வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே தான் நாங்கள் வந்து அகலை வைப்போம். இந்த அகலில் பார்த்திங்கன்னா சுற்றி மஞ்சள் தடவிட்டு மூணு பொட்டு வைக்கணுங்க.
டேய், என்னடா பண்ற? ஐயோ,
குங்குமம் மூணு குங்குமம் வைக்கணும். என் பையனும் நான் வச்சுன்னு இருக்கும்போது வந்துட்டான், நானும் வைக்கிறேன்ட்டு. பாரு யூனிஃபார்ம் கூட கட்டாமல் அப்படியே வந்து உக்காந்துட்டாங்க.
ஏன் சஞ்சய், நீ என்ன பண்ற?
அப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் மஞ்சள் தடவி தடவி வச்சான். நான் வந்து மூணு பொட்டு வச்சுன்னு இருந்தேன்.
சஞ்சய், நீ என்ன பண்ற?
எங்கள் பாப்பா வந்து ஐ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டின்னு இருக்காங்க பாருங்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரே அமக்கலம் தான் வீடு.
அம்மா விளக்கேத்துக்கு ஹெல்ப் பண்றியா? சரிம்மா.
என்னை வேலை செய்ய விடாமல் என்னென்ன பண்ணிக்கிறாங்க பாருங்கள். நீங்கள் எப்படி பொட்டு வைப்பீங்க? நாங்கள் வந்து ஒரு தட்டில் வந்து மஞ்சள் கொட்டிட்டு அதில் வந்து ஃபுல்லாக கொஞ்சம் தண்ணி விட்டு த இது குழப்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அப்படியே உருட்டி உருட்டி எடுத்துக்குவோங்க.
டேய், நீ விட்றா. டேய், ஏ பேக், நீ பேக் எடுத்துன்னு வை.
உ அந்தமாரி பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எங்கள் பையன் அந்த மாதிரி தான் உருட்டி உருட்டி வச்சான். நான் வந்து பொட்டு வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வா வாசல் நிலை வாசப்படி வந்து நல்லா தொடச்சிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து மாவிலை தோரணம் வந்து கட்டணும். நான் கட்டலை, டைம் ஆயிடுச்சுன்றதுனால நான் வந்து மாவிலையும் வேப்பம் இதுவும் மேலே சொருவி வச்சுருக்கேன்.
என்ன பண்றமா? ஆ, கோலம் போடுறியா?
எங்கள் பாப்பா பாருங்கள், நான் போட்ட கோலத்தை அவங்க போட்டுங்கிறாங்க திருப்பி.
இந்த கோலம் நீயே போட்ட?
அப்புறம் மாதிரி பார்த்திங்கன்னா குத்து விளக்கு மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி டைமில் தான் வந்து நாங்கள் வந்து குத்து விளக்கெல்லாம் எடுத்து விளக்கி அதுக்கு வந்து பொட்டு வச்சு விளக்கு ஏற்றுவோம். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுங்க. முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு கிளம்ப போகிறோம். ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிருத்திகைன்றதுனால முருகர் கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போவோம் நாங்கள். இது வந்து திருப்போரூர் முருகர் கோயிலுங்க. இங்கே வந்து கந்தசாமி கடவுள் வந்து ரொம்ப ஃபேமஸ். எங்கே இருக்கிறவங்களும் இங்கே வந்து வருவாங்க முருகர் கோவிலுக்கு. இதுதாங்க முருகர் கோவில். முருகர் கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் அர்ச்சனை வாங்கிட்டு சாமி கும்பிட்டு, இது வந்து சிவன் கோயிலுங்க. சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து மலை மேலே இருக்குங்க இந்த சிவன் கோயில். இது வந்து பிரண பிரணவ மலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாங்கள் மார்கழி மாதம் ஆனால் இந்த மலையை தான் வந்து சுற்றி வருவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மகாதீபம் வருஷம் வருஷம் ஏற்றுறாங்கங்க. அதை பாருங்கள், மகாதீபம் தெரியுது. எல்லாரும் கும்பிட்டுக்குங்க. நான் எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றுறோங்க. இப்போ டைம் ஆறே கால் ஆயிடுச்சு. கோயிலுக்கு எல்லாம் போய் வந்துட்டோம். அதுக்கப்புறம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டு தாங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு போனேன். வந்த உடனே பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன்.
எங்கள் நேட்டிவ் வந்து திருவண்ணாமலைங்க. திருவண்ணாமலை இருந்திருந்தால் நாங்கள் வந்து அங்கே திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிருப்போம் கார்த்திகை தீபம் பார்க்கறதுக்காக. ஆனால் நாங்கள் வந்து திருப்பூரில் இருக்கிறதுனால இங்கே வந்து டிவியில் தாங்க நாங்கள் வந்து கார்த்திகை தீபத்தை பார்க்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இருபத்தேழு தீபம் வந்து ஏற்றலான்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ஆனால் பார்த்திங்கன்னா வெளியே பார்த்திங்கன்னா ஒரே காற்றா இருக்குது, தீபமே நிற்கலைங்க. அதனால் நான் என்ன பண்ணேங்கன்னா வீட்டு உள்ளே வந்து எல்லா தீபத்தையும் வச்சுட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா கடையில் விற்கிற தீப எண்ணெய் தாங்க ஏற்றுவேன். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா காற்றுல அலையுது. காற்றுல அலையாமல் இருக்க விளக்கு எரியத்துக்கு நீங்கள் எதனா தெரிஞ்ச டிப்ஸ் எதனா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக எல்லா தீபத்தையும் ஏற்றும் போய் நான் வந்து வச்சுட்டேங்க. ஆனால் வாசலில் வைக்கலான்னு பார்த்தா ஹெவியாக காற்று அடிக்குது. சரின்னு நான் ட்ரை பண்ண வைக்கலான்னு சொல்லிட்டு, ஆனால் வைக்க முடியல. சரின்னு சொல்லிட்டு உள்ளே வச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து போய் உள்ளே வச்சிட்டேன். நீங்கள் எப்படி தீபம் ஏற்றுனீங்க, உங்களுக்கு எப்படி போச்சு கார்த்திகை தீபம்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்களுங்க. இந்த அகல் விளக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தாங்க திரி போட்டு விளக்கேற்றணும். நான் வந்து இன்றைக்கி இருபத்தேழு தீபம் போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அகல் வந்து ஒற்றை படையில் தான் வந்து தீபம் வந்து போடணும். இந்த கார்த்திகை தீபத்துக்கு தான் வந்து எல்லாருமே வந்து மண் விளக்கு ஏற்றுவாங்க. வீடு முழுக்க தீபமாக இருக்குது பாருங்கள். மனசுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த வெளிச்சத்தை பார்க்கும்போது. எங்கள் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா பாகுபலி கத்தி இது இந்த மாதிரி இருக்கும்.
ஐயோ ஐயோ எப்பா, ஐயோ நான் வரலம்மா, நான் வரலம்மா, ஐயோ ஐயோ எப்பா, ஐயோ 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 ஐயோ
அதை வாங்கி கொடுத்தா தான் வந்து நான் வந்து வீட்டுக்கே வருவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி அதை வாங்கிக்கினாங்க.
ஐயோ நான் வரலம்மா, நான் வரலம்மா.
வீட்டில் வந்தோடனே அந்த கத்தியும் அந்த கேடயமும் எடுத்துக்கின்னு ஒரே சண் சண்டை போடுற மாரி அதை போட்டுக்கின்னு சண்டை கூப்பிட்றா வா வா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.